மூணாறில் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் காட்டு யானை இறங்கி பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. மூணார் நல்லதண்ணி ஐடிடி அருகிலுள்ள வீடுகளின் அருகில்தான் காட்டு யானை இறங்கியது. அதிகாலை 5 மணிக்கு வந்த காட்டு யானை கூட்டம் நீண்ட நேரம் இப்பகுதியில் நடமாடியது. வனத்துறை அதிகாரிகள் வந்து யானைகளை வனத்திற்குள் விரட்டினர். வெயில் அதிகரித்ததோடு மூணார் பகுதியில் வனவிலங்குகள் அதிகமாக மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்குகின்றன. இதில் காட்டு யானை நடமாட்டம் அதிகரித்துள்ளது. தினந்தோறும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் காட்டு யானைகள் இறங்கி பயத்தை ஏற்படுத்தி நாச நஷ்டங்களை ஏற்படுத்துகின்றன. மூணார் நல்லதண்ணி ஐடிடி அருகிலுள்ள வீடுகளுக்கு அருகில்தான் இறுதியாக காட்டு யானை இறங்கியது. அதிகாலை 5 மணிக்கு வந்த காட்டு யானை கூட்டம் நீண்ட நேரம் இப்பகுதி மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து காட்டு யானைகளை வனத்திற்குள் விரட்டினர்.
இங்கே ரொம்ப ஆனை சல்லியமாக இருக்குது, வேலைக்கு போக முடியல. காட்டுலேயும் போனாலும் அதே தான். ஆனை 3 மணிக்கெல்லாம் ஆனை வந்துடுது காட்டுக்கு. மாடு ஆனை இதே ஒரு பயம், பயந்து தான் வேலை செய்கிறோம். காட்டில் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு வேலை செய்கிறோம் நாங்கள்.
நாங்கள் இந்த மாதிரி போகையில் இப்படி ஆனை ரோட்டில் நின்னா நாங்கள் எப்படி போகிறது? இப்போ போனால் எங்களுக்கு இந்த இடத்துல நிற்குன்னே தெரிய மாட்டேங்குது.
தெரியல எப்படி போகிறது.
இதுக்கு இடையில போனால் காட்டு மாடும் நிற்கும் பாதையில்.
பையன் கால் முடியாத பையன் வச்சுருக்கேன். வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் கிடையாது. 5 மணிலேருந்து நான் சமையல் ஆகணும். காலையில் சாப்பாடு அவனுக்கு கொண்டு போகணும், நானும் சாப்பாடை கொண்டு போகணும். 5 மணிலேருந்து இப்படி திரும்பினா நம்ம ஜன்னல் உடையும்.
படையப்பா உட்பட உள்ள காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அருகிலிருந்து பின்வாங்காத நிலையும் உள்ளது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தொழிலாளி குடும்பங்கள் பயத்தில் உள்ளனர். காட்டு யானைகளுக்கு பயந்து இரவு நேரங்களில் மக்கள் வெளியே இறங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த வெயில் காலத்தில் காட்டு யானைகள் மனிதர்களையும் கொண்டிருந்தது. வெயில் அதிகரித்ததோடு காட்டு யானை கூட்டம், புலி உட்பட உள்ள வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்குவது அதிகரித்துள்ளது. News bureau, Munnar.